Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் கேக் வெட்டி கோலாகலமாக செவிலியர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது.
ஒரு ஸ்டில் எடுத்து விடுங்க என்ன?
இந்த நிகழ்வில் சிறப்பாக பணிபுரிந்த செவிலியர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் நைட்டிங்கேல் அம்மையாருக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மரியாதை செலுத்தி செவிலியர் தின உறுதிமொழியும் மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செவிலியர் பணி சேவை மிகுந்த பணி, அதனை சிறப்பாக செய்து வரும் சிபா மருத்துவமனை செவிலியர்களுக்கு மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் முகமது ஷாபி அவர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
எல்லாரும் ஏர்ன் பண்றாங்க, சம்பாத்தியம் பண்றாங்க. அது அவர்களுக்கானதாக மட்டுமா தான் இருக்கு அதிகமாக. ஆனால் நம்முடைய மருத்துவத்துறையில மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக செவிலியர்களாக இருந்தாலும் சரி, ஏர்னிங் மட்டும் இல்லை, ஒரு சர்வீஸ். இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம், நான் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, சம்பாத்தியம் பண்றாங்க. நாம வேலை பார்க்குறோம், சம்பாத்தியம் பண்றோம், சேர்ந்து சர்வீஸும் பண்றோம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை சந்திப்பு சிபா மருத்துவமனையில் உலக செவிலியர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் முகமது ஷாபி தலைமை தாங்கினார். நெல்லை நகர்நல மருத்துவ அலுவலர் மருத்துவர் முத்துலட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு செவிலியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் மருத்துவர் அகமது யூசுப், குடல் நோய் மருத்துவர் ஷபிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதய மருத்துவர் கிரிஷ் தீபக் செவிலியர்கள் சேவை குறித்து விளக்கினார். மருத்துவமனையின் செவிலியர்களின் முக்கியத்துவம் குறித்து மருத்துவமனையின் மேலாளர் சுதர்சன் பேசினார். செவிலியர் தின வாழ்த்து செய்திகளை மருத்துவர் தாரா, ஜார்ஜ், முகமது இப்ராஹிம், செவிலியர் கண்காணிப்பாளர் ஷெமிமா, ஹாசினி ஆகியோர் வழங்கினர். உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு சிவா மருத்துவமனையில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
கட் பண்ணு, கட் பண்ணு. ஒரு ஸ்டில் எடுத்து விடுங்க என்ன?
இதனைத் தொடர்ந்து நைட்டிங்கேல் அம்மையாருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக செவிலியர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி செவிலியர் தின உறுதிமொழியை மேற்கொண்டனர்.
In purity and to practice I will abstain from whatever is deleterious and mischievous. I will do all in my power to maintain and elevate the standard of my profession and, and will hold in confidence all and all family affairs coming to my knowledge. Loyalty will I endure to aid the physician. In his Thank you.
இதனைத் தொடர்ந்து நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் ஷாபி கேடயம், சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகைகளை வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து செவிலியர் பணி சேவை மிகுந்த பணி, அதனை அர்ப்பணிப்போடு மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் முகமது ஷாபி அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
எல்லாரும் ஏர்ன் பண்றாங்க, சம்பாத்தியம் பண்றாங்க, அது அவர்களுக்கானதாக மட்டுமா தான் இருக்கு அதிகமாக. ஆனால் நம்முடைய மருத்துவத்துறையில மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக செவிலியர்களாக இருந்தாலும் சரி, ஏர்னிங் மட்டும் இல்லை, ஒரு சர்வீஸ். இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம், நான் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, சம்பாத்தியம் பண்றாங்க, நாமும் வேலை பார்க்குறோம், சம்பாத்தியம் பண்றோம், சேர்ந்து சர்வீஸும் பண்றோம். நோயாளியாக இருந்தாலும் பேஷண்டாக இருந்தாலும், இப்போ நம்ம இடத்துக்கு போகிறோம், நம்ம போடக்கூடிய காரு, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நம்ம கையில் என்ன வாட்ச் போட்டிருக்கோமா, மோதிரம் போட்டிருக்கோமா, செயின் போட்டிருக்கோமா, இதெல்லாம் பார்த்து தான் அந்த ஆட்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு சாதாரண போகிற ஒரு ஆளுக்கு ஒரு பெரிய காரில் போகிறவங்களுக்கும் கிடைக்கிற வரவேற்பு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே நம்ம நர்சிங்கில் அப்படி இல்லை. பேஷண்ட் வந்து எந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட பேஷண்டாக இருந்தாலும், நம்ம பணக்காரன் இல்லை, கஷ்டப்பட்ட இல்லை, பெரிய செயின் போட்டிருக்கான் இல்லை, கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஆள், பாமர மக்கள், இப்படி யார் வந்தாலும் யார்கிட்டையும் எந்த வேறுபாடும் பார்க்காம எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய பணி தான் நம்ம மருத்துவ பணி. அதுல செவிலியர் பணி மிக முக்கியமானது.
அப்படிப்பட்ட உயர்ந்த பணி இது. இது வந்து இந்த உலகத்துக்காக மட்டுமல்ல, இறை நம்பிக்கை உள்ள எல்லாருக்கும் வந்து இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட பணி. நாங்கெல்லாம் மறுமையை நம்புறோம். இந்த உலகத்துக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அங்கே சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு. யார் நல்ல செயல்கள் நல்ல காரியங்கள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த உலகத்திலையும் சிறப்பான உயர்வு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். மறு உலகம்னு சொல்றோம், இதுக்கப்புறமான ஒரு வாழ்க்கை இருக்கு, உலகம் இருக்கு, அங்கேயும் சிறப்பான ஒரு பதவி, உயர்வு, கண்ணியம் கிடைக்கும். அதுக்காக நம்ம எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த சிறந்த இடத்தை பிடிக்கணுங்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காரியத்தை செய்கிறீங்க. உங்களை மீண்டும் வாழ்த்துகிறேன்.
இந்த நிகழ்வில் ஷிபா மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், ஷிபா கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.